இன்றைய மன்னா லூக்கா 22வது அதிகாரம் 43வது வசனம். லூக்கா 22:43. அப்பொழுது வானத்திலிருந்து ஒரு தூதன் தோன்றி அவரை பலப்படுத்தினான். நேற்றைய தினத்துல பார்த்தோம், கெத்செமனே தோட்டத்துல இயேசு ஒரு முக்கியமான ஜெபத்தை செய்தார். பிதாவின் சித்தத்தின்படி நடக்க கடவுது என்று சொல்லி ஜெபித்தார். கர்த்தருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து ஜெபித்த போது என்ன நடந்தது என்பதை இந்த வார்த்தை சொல்கிறது. அப்பொழுது வானத்திலிருந்து ஒரு தூதன் தோன்றி அவரை பலப்படுத்தினான். யாரெல்லாம் கர்த்தருடைய சித்தத்தை செய்ய வேண்டும் என்று வாஞ்சிக்கிறோமோ, யாரெல்லாம் கர்த்தருடைய சித்தத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோமோ, அவர்களுக்கு உன்னதத்திலிருந்து ஒரு பலன் இறங்கி வரும். இயேசுவுக்கு ஒரு தேவதூதனை அனுப்பி பலப்படுத்தினார் என்று வார்த்தை சொல்கிறது. உங்களுடைய வாழ்க்கையிலும் உன்னதத்திலிருந்து ஒரு பலம் இறங்கி வரும். கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு நமக்கு கர்த்தருடைய பலன் தேவையா இருக்கிறது. அவருடைய பலன் இல்லாமல் நம்மளால் அந்த சித்தத்தை நிறைவேற்ற முடியாது. இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு பலன் வந்தது. இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கைக்கு அப்புறம் சீஷர்கள் கர்த்தருடைய சித்தத்தை செய்ய முற்பட்ட பொழுது எதிர்ப்புகள், போராட்டங்கள், பிரச்சனைகள் வந்தது. ஆனால் அதன் மத்தியில கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்ற கர்த்தருடைய ஆவியானவரால் அவர்கள் பலப்படுத்தப்பட்டார்கள். உங்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தருடைய சித்தத்தை செய்யணும்னு நீங்க வாஞ்சிக்கிறீங்க அல்லவா, நீங்க விரும்புகிறீர்கள் அல்லவா, உங்களுக்கும் கர்த்தரிடத்திலிருந்து ஒரு பலன் வரும். கர்த்தருடைய சித்தத்தை அறிவீங்க, கர்த்தருடைய சித்தத்தை செய்யவும் கர்த்தர் பலன் தருவார். இன்னைக்கு நம்ம ஜெபிக்க வேண்டியது என்ன தெரியுமா? உம்முடைய பலன் எனக்கு தாரும், உம்முடைய சித்தத்தை செய்ய எனக்கு பலன் தாரும். உன்னதத்திலிருந்து ஒரு பலன் வரும். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, உம்முடைய சித்தத்தை அறிய எங்களுக்கு கிருபை தாரும், உம்முடைய சித்தத்தின் படி செய்ய பலன் தாரும். எங்களுடைய சித்தம் அல்ல, உம்முடைய விருப்பம். ஆண்டவரே, எங்களை பலப்படுத்தும், எங்களுக்கு வேண்டிய கிருபைகளை தாரும். ஆண்டவரே, உம்முடைய சித்தத்தின்படி நடக்க எங்களுக்கு உதவி செய்யும். ஆண்டவரே, நீர் உம்முடைய சித்தத்தை இந்த பூமியில செய்தீங்க, உம்முடைய தகப்பனுடைய சித்தத்தை செய்தீங்கப்பா. அதே போல நாங்களும் உம்முடைய சித்தத்தை அறிந்து செய்ய கிருபை தாங்க. கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. இன்னைக்கு உரிய பலன் எங்களுக்கு தாங்க. இன்னைக்கு நாங்க உங்களை பிரியப்படுத்த, இன்னைக்கு உம்முடைய சித்தத்தை செய்ய கிருபை தாங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். ஆமென்.